ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Middle Class anjali சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்கு இந்த நன்றின்னா, நம்ம இப்போ வந்து ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் வந்து சாரியும் நிறைய நம்ம பேஜில் போடுறேன். அது வந்து நிறைய பேர் வாங்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து thanks சொல்கிறேன். ஏன்னா என்னை யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாமையே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால் ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னுடைய 2வது முயற்சி தான். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது செய்கிறது வந்து பார்க்கும்போது. நானும் யூடியூப் சேனலை தான் பார்த்தேன். அதை பார்த்து தான் சரி நம்மளும் செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கி நானும் செய்கிறேன். உங்களுக்கும் வேணுன்னா சொல்லுங்கள். நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கொடுக்குறேன். மெசேஜ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே என்னென்ன தோணுதோ அது எல்லாமே செஞ்சு பாருங்கள் முதல்ல. ஏன்னா நம்மளால் முடியாது முடியாதுன்னு நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன்னா அது கடைசி வரைக்குமே நம்மளால் முடியாமையே போயிடும். யாரால் என்ன செய்ய முடியும்னு தோணுதோ அது ஒரு சின்ன ட்ரை பண்ணுங்க. பண்ணுறது ரொம்ப நல்லது தான். பண்ணுறதுனால நம்ம ஒன்றும் ஆயிட மாட்டோம். ஏன்னா அதை நம்ம பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டா, ஐயோ நம்ம செஞ்சு நம்ம தோத்துட்டோன்ற அந்த இது இருக்கும். நம்ம அதை நம்ம செய்யாமே நம்ம தோத்துடக்கூடாது. அப்படி தோத்தோம்னா ஐயோ நம்ம அன்றைக்கி அதை செஞ்சிருந்தோம்னா நம்ம ஜெயிச்சிருப்போமோ அப்படின்ற அந்த எண்ணங்கள் வரும் நமக்கு பின்னாடி ஃப்யூச்சரில். அதனால் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதில் வெற்றி வந்தாலும் நம்ம தான் ஏற்றுக்கணும், தோல்வி வந்தாலும் நம்ம தான் ஏற்றுக்கணும். அதனால் வந்து எது செய்ய தெரிஞ்சாலும் அதை கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கேன். இதுதான் கிடையாது, நிறைய விஷயங்களை செஞ்சு நிறைய விஷயங்களில் தோற்று போயிருக்கேன். நான் சொல்லணுன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதனால் வந்து நான் சொல்லலை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் அது ஒரு வீடியோ போடுறவங்க எல்லாருக்குமே வேணுன்றவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் வந்து வீட்டிலே செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டிலே இருப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். சின்ன சின்ன ஒரு நாளைக்கு ஒரு ₹100 சேல் பண்ணுங்க. அது நமக்கு ஒரு வீட்டு செலவுக்கு ஆகும், ஒரு பால் வாங்க ஆகும், ஒரு ஒரு அரிசி வாங்க ஆகும். அதனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எல்லாருமே பண்ணுங்க. பண்ணாமல் யாருமே தயவுசெய்து யாரும் தயவுசெய்து இருக்காதீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தொழில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் நான் சொல்கிறேன். என் சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நான் பேசினேன். நம்மளது இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஜிபி டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள்.
பாய். இதோட நம்ம அடுத்த வீடியோவில்.